Mind Blowing Vellore.
முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாரத் மாதா கி.
ஹிந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக வேலூர் மாவட்டத்தில் இருந்து 25,000க்கும் மேற்பட்ட முருக பக்தர்களுடன் மதுரை நோக்கி அறுபடை வீடு சங்கமிக்கும் அந்த மாநாட்டுக்கு இனிதே புறப்பட்டு செல்கிறோம். இதனை தலைமை தாங்கி ஏற்றி வழிநடத்தி வரும் கோட்டப்புற பாஸ்கர்ஜி தலைமையில் முருகர் மாநாட்டு அனைத்து பேருந்துகளும் அனுப்பிவிட்டு இறுதியாக செல்கிறோம் வேலூர் மந்தவெளி ஆஞ்சநேயத்திலிருந்து. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் முருகா முருகா. விரல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை இந்த நடிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான குன்றில் உரை லுறவர்கந்த மதியாளா. மலை மாவு சிந்த அலைவேலை என்ற வடிவேலறிந்த அதிதீரா அறிவாளறிந்து நிருதாணி ரிஞ்சு மடியாரி கைஞ்சல் கலைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. சொல் விளக்கம். விரல் மாறன் வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்வாழி சிந்த ஐந்து மலர் பாணங்களையும் செலுத்த வானிலிருந்து மீது வெயில் காய ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய மிதவாடை வந்து நிதானமான தென்றல் காற்று வந்து தழல் போல ஒன்ற தீ போல வீசி பொருந்த வினை மாத தந்தம் வசை கூற வீண்வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற குறவான குன்றில் உரை குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை கொண்ட பள்ளி போன்ற பேதை பெண்ணாகிய நான் அடைந்த கொடிதான துன்ப மயல் தீர கொடிய துன்ப விரக மயக்கம் தீர குளிர் மாலை என்ற குளிர்ந்த மாலை பொழுதினிலே அணி மாலை தந்து நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து குறை தீர வந்து குறுகாயோ என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா.